ஜெய் பாதாள பைரவி.
சரணம் பைரவி, சரணம் பைரவி, கருணை காட்டுவாய் காளி பைரவி, மகாரௌத்ரி மகாசக்தி மாம் பாகி மகாபைரவி. ஸ்ரீம் காளி, ஸ்ரீம் கராளி, ரக்தநேத்ரினி ஜுவாலாநாவினி, பிரளயாகண்டனி கோரபாசனி, துஷ்டபயங்கர சூலி பைரவி, அஷ்டசித்தியே அகண்ட பைரவி, வஜ்ரபைரவி பத்ரபைரவி, ஸ்ரீம் காளி ஸ்ரீம் கராளி. அதோ பார், அகிலாண்ட தேவி பராசக்தி பாதாள பைரவி. அன்பனே, என் மந்திர சக்தியினால் மாதாவின் பாதாள விந்தத்தை பார்க்கலாம். சீக்கிரமே அந்த தடாகத்தில் ஸ்நானம் செய்து புனிதனாக திரும்பு. தேவியின் அருள் சித்திக்கும்படி நான் செய்கிறேன். ஜெய் பாதாள பைரவி.
தன்யளானே நரனே, தன்யளானே. நின் பராக்கிரமத்தினால் என் சாப விமோச்சனம் அடைந்தேன். எனக்கு உயிர் பிச்சை கொடுத்த உனக்கு இச்சிறு உதவியே செய்கிறேன். படு மோசக்காரன் அந்த மந்திரவாதி. உன்னை பாதாள பைரவிக்கு பலி கொடுத்து பரமசக்தி தானடைய நினைக்கின்றான். அவனை நீ பலி கொடுத்தால் நரனே, அந்த சக்தி உனக்கே சித்தியாகும். ஜெயம் உண்டாகட்டும் நரனே, ஜெயம் உண்டாகட்டும்.
ஹ்ரீம் ஸ்ரீம் மந்திரவர்ணேன காலகண்டக காத்தினி ககாரகூட்ட கடிதம் காளீரூபஸ்வரூபகம். ஹிருதயாய நம, சிரசே ஸ்வாஹ, சிகாய வௌஷட், கவச்சாய ஹும், நேத்ரத்ரயாய வௌஷட், சஸ்திராய ஃபட். భూర్ భువః சுவஹ ஓம் இதி திக்பந்த.
சுவாமி, இன்னும் என்ன செய்ய வேண்டும்?
வந்து விட்டாயா? தேவிக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யடா. நினைத்த காரியம் சித்திக்கும். நேசித்த ராஜகுமாரி உனக்கே.
அப்படி அல்லடா, சாஷ்டாங்கமாய் நமஸ்காரம் செய்யடா. தஞ்சம் என்று தேவியை சரண் புகுந்து தேவியின் வரப்பிரசாதம் பெற்றுக் கொள்ளடா.
தேவி அருள் புரிய வேண்டும்.
அப்படி அல்லடா திம்பகா.
பின் எப்படி சுவாமி?
நான் செய்கிறேன் பாரடா. இப்படி உட்கார்ந்து கால், மார்பு, முகம் தரையில் படும்படி ஜெய் பாதாள பைரவி. கிருபாமயி, கிருபாதாரா, காமபாச விமோச்சனி, மகாமாதா, மகாகாளி, காதம்பினி, கலாதாரா, கலி கல்மஷ.
நரனே, தைரியே சாகசே லக்ஷ்மி. இதோ தத்துவம் நிறைந்த சக்தியின் பிரதிபிம்பம். இதை நெற்றியில் வைத்து என்னை தியானித்தால் நேரினில் தோன்றி நினைத்த காரியத்தை முடித்து வைப்போம்.
ஜெய் பாதாள பைரவி. ஜெய் பாதாள பைரவி.
நீ வேண்டுவன கேள்.
நான் ஒரு ராஜகுமாரனாக உடனே உஜ்ஜயினி நகர் ராஜகுமாரியின் அந்தப்புரத்தை அடைய வேண்டும்.